தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம TNPSCயில் 2012லேருந்து 22 வரைக்கும் நடந்த குரூப் 2வில் நடந்த கொஸ்டின் பேப்பர், ஓகே, அதில் நடந்த சயின்ஸ் கொஸ்டின் மட்டும் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம POLITY UNIT 8 UNIT 9 அந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்காக வீடியோ போட்டிருக்கோம். அது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சயின்ஸ் கொஸ்டின்ஸ் மட்டும் பார்ப்போம். ஓகேவா? சயின்ஸில் மொத்தமாக இது வரைக்கும் நடந்த குரூப் 2வில் 96 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7 எக்ஸாம் நடந்துக்கு அதில் 96, ஒரு 14 கொஸ்டின், ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் ஒரு 14 கொஸ்டின் கிட்ட கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம எல்லா கொஸ்டினும் வந்து இந்த வீடியோவில் பார்த்துருவோம். சுவாசித்தல் குறித்த கீழ்கண்ட கூற்றுகளில் எவை சரியானவை? சுவாசித்தல் மூலம் தாவரத்தின் உடல் எடை, உலர் எடை, ஓகேவா? சுவாசித்தல் மூலம் தாவரத்தோட உலர் எடை குறைகிறது, கரெக்டு. நெக்ஸ்ட்டு, சுவாசத்தலின் போது சர்க்கரையை எளிமையாக்கும் இடை வேதிவினைகள் மற்றும் ஒளிச்சேர்க்கையின் போது சர்க்கரையை உருவாக்கும் உயிர் வேதிவினைகள் ஆகியவை பெரும்பாலும் ஒரே மாதிரியானவை, கரெக்டு. ஆக்சிஜனின் அளவு சுவாசித்தலை பாதிப்பதாக கண்டறியப்படவில்லை, இந்த ஸ்டேட்மெண்ட்டு தப்பானது. சுவாசித்தல் என்பது ஒரு ஆக்கல் நிகழ்வுன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறானது. அப்போ 1 மற்றும் 2 தான் சரி. நெக்ஸ்ட்டு, ஆஞ்சியோஸ்போம் ஜிம்னோஸ்போம் வகையிலிருந்து இதனால் வேறுபடுகின்றது. சூழ்கள் சூலகத்தால் மூடப்பட்டிருக்கும். அந்த ஆஞ்சியோசோமு ஜிம்னோஸ்போம் ரெண்டுக்கும் எப்படி டிஃபரன்ஸ் வந்து கண்டுபிடிக்கிறதுனா சூழ்கள் சூலகத்தால் மூடப்பட்டிருக்கிறத வச்சு தான் கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட், இரும்பை அதன் ஹேமடைட் தாதுவிலிருந்து பிரித்தெடுக்கும் போது சேர்க்கப்படும் இலக்கி மற்றும் கசடு முறையே சிலிக்கா, அயன் சிலிக்கேட். ஒளியியல் நுண்ணோக்கியை காட்டிலும் எலக்ட்ரான் நுண்ணோக்கியின் மேன்மையான பகுதி திறனை தரவல்லன. ஒளியியல் நுண்ணோக்கியை விட எலக்ட்ரான் நுண்ணோக்கி வந்து ரொம்ப மேன்மையாக இருக்குன்னு கொடுத்துருக்காங்க, கரெக்டு. உயர் ஆற்றல் கொண்ட துகள் சிறிய டி பிராக்லி அலைநீளத்தினை பெறும், அதனால் மற்ற துகள்களது சிறிய அளவீடு உட்கட்டமைப்பினை ஆய்வு செய்ய வல்லது. ரெண்டுமே சரிதான், ரெண்டுமே சரியான விளக்கம். ஒளியியல் நுண்ணோக்கியை விட எலக்ட்ரான் நுண்ணோக்கி மேன்மையானது, அதுக்கு காரணம் இது கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே சரியாக மேட்ச் ஆகுது. ஓகே, நெக்ஸ்ட்டு ஹோலோப்னியூஸ்டிக். ஹோலோப்னியூஸ்டிக்னா அனைத்து சுவாச துவாரமும் திறந்த நிலையில் உள்ளது. அடுத்து மெட்டாப்னியூஸ்டிக். மெட்டாப்னியூஸ்டிக்ங்கிறது இறுதி இணை சுவாச தாவரம் மட்டுமே திறந்த நிலையில் உள்ளது. புரோப்னியூஸ்டிக் அப்படிங்கிறது முன் மார்பு சுவாச துவாரம் மட்டும் திறந்த நிலையில் உள்ளது. அடுத்து பிராங்கினியூஸ்டிக் அப்படிங்கிறது சுவாச துவாரம் பதிலாக செவுள்கள் காணப்படுதல். நெக்ஸ்ட்டு ஆம்னிநியூஸ்டிக். ஆம்னிநியூஸ்டிக்குங்கிறது முன் மார்பு மற்றும் பின் வயிற்று சுவாச துவாரம் மட்டும் திறந்த நிலையில் உள்ளது. அப்போ 3 5 2 1 4 option B. Vitamin D. Vitamin D முக்கியமாக எதிலிருந்து பெறப்படுகிறது? மார்க்கரைன். குழந்தைகளுக்கு எந்த நோய் புரதங்களின் குறைபாட்டால் ஏற்படுகிறது? மராஸ்மஸ். ஓகே, புரத குறைபாட்டால் குழந்தைகளுக்கு ஏற்பட நோய் வந்து மராஸ்மஸ்.
செம்பு மிக மிக முக்கியமாக மின் தொழில்நுட்ப ஆலைகளில் பயன்படுத்தப்படுகிறது. கரெக்டு. செம்பு வெப்பத்திறனை அதிகமாக கடத்தும் குணம் கொண்டது. ரெண்டுமே கரெக்டு தான். செம்பு வெப்பத்தை அதிகமாக கடத்துறதுனால அது மின் தொழில்நுட்ப ஆலைகளில் அதிகமாக பயன்படுது. ரெண்டுமே சரியான விளக்கம். பின்வரும் தாவர வகைகளை அவை வளரும் இடங்களின் உயரத்தை கொண்டு இறங்கு வரிசையில் அடுக்குக. அது வளரக்கூட இடம், அந்த இடத்தோட உயரத்தை வச்சு இறங்கு வரிசையில் அதிகப்படுத்தணுமா? அப்போ ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏ தான் சரி. ஜுனப்பயிர்கள், தியோடர், மேபிள், தேக்கு. வளரக்கூடிய இடத்தோட உயரம், அந்த மரத்தோட உயரம் கிடையாது, இடத்தோட உயரத்தை வச்சு இறங்கு வரிசையில் அமைக்க சொல்லியிருக்காங்க. Okay, next rhyolite. ரியோலைட்னா தள்ளத்தீப்பாறை, கலவைக்கல்னா மணல் படிவு பாறை, பலகைக்கல் அப்படிங்கிறது தகட்டு புறையில் உருமாறிய பாறை, டோலமைட்னா சுண்ணாம்பு படிவு பாறை. இப்போ 4 3 2 1 option A, sorry option C. மறைமுக பகுப்பின் தொடர் நிகழ்வுகளை சரியாக அமைக்கவும். ஃபஸ்ட்டு ஆஸ்டர் உருவாக்கம் மற்றும் ஸ்பிண்டின் இலைகள் உருவாக்கம், அதுதான் ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து குரோமோசோமின் சென்ட்ரோமியர் ஸ்பிண்டில் இலைகளின் ஒட்டிக்கொள்ளுதல், நெக்ஸ்ட்டு அது. அடுத்து சென்ட்ரோமியர்கள் இரண்டாக பிரிதல் மற்றும் சேய் சென்ட்ரோமியர்கள் நகருதல். அதுக்கடுத்து ரெண்டாவது குரோம்டிட் சுருள் பிரிதலும் சைட்டோகுலைன் நடைபெறுதலும். அப்போ ஆப்ஷன் டி. இரைப்பை சுரப்பிகளில் தடை கட்டுப்பாடுகளின் நிகழ்வு என்ட்ரோகஸ்ட்ரைன். நெக்ஸ்ட்டு நேர் உந்த திருப்புத்திறன். நேர் உந்த திருப்புத்திறன்கிறது கோண உந்தம். ஒரு திரவத்தின் கட்டற்ற பரப்பு அதன் மேற்பரப்பை குறைத்துக் கொள்ளும் தன்மைங்கிறது பரப்பு இழுவிசை. ஓரலகு மின்னூட்டம் செய்யும் வேலை மின் அழுத்தம். முழுவதுமாகவோ பகுதியாகவோ பாய்மரத்தில் மூழ்கியிருக்கும் ஒரு பொருள் உணரும் மேல்நோக்கு விசை மிதத்தல் விசை. இப்போ 4 3 2 1. நெக்ஸ்ட்டு உயர் துருவம். உயர் துருவங்கிறது 90 டிகிரி வடக்கு மற்றும் தெற்கு. தாழ் துருவம். தாழ் துருவம் 60 டிகிரி முதல் 65 டிகிரி வடக்கு மற்றும் தெற்கு. தாழ் புவியிடை கோடுங்கிறது 0 டிகிரி முதல் 5 டிகிரி வடக்கு மற்றும் தெற்கு. உயர் அயன மண்டலம் 30 டிகிரி முதல் 35 டிகிரி வடக்கு மற்றும் தெற்கு. Option A. Okay, next விமானம். விமானம்ங்கிறது பெர்னாலிஸ் தத்துவம். காற்று பலூன் பயாண்டஸ் விசை. ராக்கெட்டு நியூட்டனின் விதி. நீராவி எந்திரம் வெப்ப இயக்க விதி. இப்போ ஆப்ஷன் டி. தண்ணீர் தானாக சிதைவடையும் போது கிடைப்பது H3O மற்றும் OH. ஓகேவா, H2O, அந்த H2O வந்து தானாக சிதைவடையும் போது கிடைக்கிறது H3O மற்றும் OH.
கீழ்காண்பவையில் அவற்றை பிஹெச் மதிப்பின் அடிப்படையில் ஏறு வரிசையில் அமைப்போம். பிஹெச் மதிப்பை வச்சு அதை ஏறு வரிசையில் அமைக்க சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு இரைப்பை அமிலம், அதுக்கடுத்து பால், அதுக்கடுத்து தூய நீர், அடுத்து மனித குருதி ரத்தம். இப்போ ஆப்ஷன் சி. தாவர மரபு தொழில்நுட்பவில் அதிக அளவில் பயன்படுத்தப்படும் பாக்டீரியம் அக்ரோபாக்டீரியம் டியூமிபேசியஸ். நெக்ஸ்ட்டு ரிபோப்ளேவின். ரிபோப்ளேவின் அப்படிங்கிறது வைட்டமின் B2. அடுத்து தயமின். தயமின் அப்படிங்கிறது வைட்டமின் B1. அடுத்து பைரிடாக்சின் அப்படிங்கிறது வைட்டமின் B6. சயனோகோபாலமைன் அப்படிங்கிறது வைட்டமின் B12. இப்போ ஆப்ஷன் சி. இதெல்லாம் நோய்கள், அந்த நோய்கள் எந்த வைட்டமின் குறைபாடால் இந்த நோய்கள் வரும் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு காற்றுள்ள மற்றும் காற்றில்லா சுவாசம் இரண்டிற்கும் பொதுவான வினை கிளைகாலைசிஸ். பினியல் உறுப்பு சுரக்கும் ஹார்மோனின் பெயர் மெலடோனின். நெக்ஸ்ட்டு எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வேலை சீக்குவல் டு விசை இன்ட்டு இடப்பெயர்ச்சி, கரெக்டு. திறன் சீக்குவல் டு வேலை டிவைடட் பை காலம், கரெக்டு. விசை சீக்குவல் டு நிறை இன்ட்டு திசைவேகம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது தப்பு. முடுக்கம் சீக்குவல் டு திசைவேகம் டிவைடட் பை காலம், இது சரி. இப்போ ஆப்ஷன் டி. விமான இறக்கையின் கீழ்பரப்பு சமமாகவும் மேல் பரப்பு வளைவாகவும் இருப்பது ஏன்? மாறுபட்ட அழுத்தத்தை உண்டாக்கி விமானத்தை மேலெழும்பச் செய்ய. Next Sir C V Raman. Sir C V Raman மீள்ச்சியற்ற ஒளிச்சிதறல். ஜேசி போஸ் மிக குறுகிய ரேடியோ அலைகள். அடுத்து எம்என் சாகா. எம்என் சாகா வெப்ப அயனியாக்கல். எஸ்என் போஸ் குவாண்டம் புள்ளியியல். இப்போ ஆப்ஷன் டி. பின்வருவனவற்றில் கார்பனின் புறவேற்றுமை தோற்றம் அல்லாதது எது? கார்பனோட புறவேற்றுமை தோற்றம் அல்லாதது பியூட்டேன். நெக்ஸ்ட் முதல் தலைமுறை பூச்சிக்கொல்லி. முதல் தலைமுறை பூச்சிக்கொல்லி பைரத்ரின்ஸ். இரண்டாம் தலைமுறை பூச்சிக்கொல்லி வந்து ஆர்கனோ பாஸ்பேட்ஸ். மூன்றாம் தலைமுறை பூச்சிக்கொல்லி ஃபெரோமோன்ஸ். நான்காம் தலைமுறை பூச்சிக்கொல்லி ஜுவனைல் ஹார்மோன்ஸ். இப்போ option C. Okay, next question. விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் ரெசினஸ் கம்யூனிஸ். நல்லெண்ணெய் சிசாமஸ் இண்டிகம். வேப்பெண்ணெய் வந்து அசாடிரெக்டா இண்டிகா. கடலெண்ணெய் அராக்லிக்ஸ் ஹைபோஜியா. இப்போ 4 4 1 2 3. இப்போ ஆப்ஷன் சி. கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது எக்ஸ் குரோமோசோம் பிணைப்பு பாரம்பரியத்திற்கு உதாரணமாகும்? நிறக்குருடு. நிறக்குருடு தான் எக்ஸ் குரோமோசோம் பிணைப்பு பாரம்பரியத்துக்கு உதாரணம். தொழுநோயின் மற்றொரு பெயர் என்ன? தொழுநோயோட மற்றொரு பெயர் ஹன்சன்ஸ் நோய்.
தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு இரவிலும் சந்திரன் தோன்றுவது 52 நிமிடம் தாமதமாக. ஓகே, ஒவ்வொரு இரவிலையும் சந்திரன் வந்து 52 நிமிஷம் தாமதமாக தோன்றும். தினசரி வெப்ப வியாப்தி அதிகமாக காணப்படும் இடம் வெப்ப பாலைவனங்கள். பின்வருவனவற்றில் ஒத்த பரிமாணங்களை பெற்றிருக்கும் இணையை தேர்வு செய்க. அப்போ விசை மற்றும் நேரத்தின் பெருக்கம் கரெக்டு. உந்தம் மற்றும் நேரத்தின் பெருக்கம் வராது, தப்பு. பரப்பு திசைவேகம் மற்றும் நீள அடர்த்திகளது பெருக்கம் கரெக்டு. வேலை மற்றும் நேரத்தின் பெருக்கம் இது தப்பு. அப்போ 1 மற்றும் 3 சரி. பின்வருவனவற்றை அவற்றின் ஊடுருவும் திறனின் அடிப்படையில் ஏறு வரிசைப்படுத்துங்கன்னு கேட்குறாங்க. ஊடுருவும் திறன் அடிப்படையில் ஏறு வரிசைனா அப்போ ஃபஸ்ட்டு ஆல்ஃபா கதிர், அடுத்து beta gamma, alpha beta gamma, மூணுமே 1 2 3 தான் சரியானது. Okay, next ammonia. Ammonia வந்து என்னது? அம்மோனியாவுக்கு இப்போ இந்த பட்டியல் 1 வந்து 2 3 ரெண்டு கூடயுமே வந்து பொருந்தணும். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு வந்து அம்மோனியா. அம்மோனியா வந்து சி நிறமற்ற ஆவியாகும் வாயு. மேலே வந்து பட்டியல் 3ல் வந்து ராக்கெட் எரிபொருள். ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட்டு கார ஒடுக்கு கரணி. இந்த கார ஒடுக்கு கரணிங்கிறது ஹைட்ரசின். இங்கே வந்து சரி அம்மோனியா வந்து இங்கே வந்து ஹேபர் முறைக்கு வரும். ஓகே, அம்மோனியா வந்து நிறமற்ற ஆவியாகும் வாயு, இங்கே வந்து ஹேபர் முறை. கார ஒடுக்கு கரணி அப்படிங்கிறது பட்டியல் 2ஓட மேட்ச் பண்ணோம்னா ஹைட்ரக்சன், 1ஓட மேட்ச் பண்ணோம்னா ராக்கெட் எரிபொருள். அடுத்து வெடிக்கும் தன்மை. வெடிக்கும் தன்மை வந்து நிறமற்ற ஆவியாகும் திரவம், இதில் வந்து ஹைட்ராசிக் அமிலம். அடுத்து இங்கே ஹைட்ராக்சிலமின் அப்படிங்கிறது வெள்ளை திண்மம். இங்கே வந்து பட்டியல் 3ல் வந்து ஆக்சிஜனேற்ற மற்றும் ஒடுக்கு கரணி. இப்போ option D. Next fructose 6 phosphate இவ்வாறும் அழைக்கப்படுகிறது நியூபெர்க் எஸ்டர். கொழுப்பு பொருள். கொழுப்பு பொருள் சுபரின். மை தயாரிப்பு டானிக்கல். அடுத்து நைட்ரோஜினஸ் கழிவுப் பொருள். நைட்ரோஜினஸ் கழிவுப் பொருள் ஆல்கலாய்டுகள். பல ஜெல்லிகள் பெக்டின்கள். இப்போ ஆப்ஷன் 2 3 4 1, ஆப்ஷன் சி. இனசெல் ஆக்கத்தின் போது உருவாகும் இரட்டை மைய செல் இவற்றுள் எது? ஸ்பெர்மட்டோகோனியா. ஓகே, நெக்ஸ்ட்டு அதே மாதிரி இப்போ 3 பட்டியல் கொடுத்து ஒன்று ஒன்னோட பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து டைபாய்டு ஜீரம். டைபாய்டு ஜீரம்ங்கிறது பட்டியல் 2ல் வந்து சால்மோனலா டைப்பி, இங்கே வந்து குடல் ரணமாதல். அடுத்து நிமோனியா. நிமோனியா இங்கே வந்து ஆப்ஷன் ஏ ஹீமோஃபிலல் இன்ஃப்ளூயன்சா, இதில் வந்து சுவாச காற்று பைகள் திரவத்தினால் நிறைந்துள்ளது. அடுத்து ஃபைலேரியாசிஸ். ஃபைலேரியாசிஸ் அப்படிங்கிறது இங்கே உச்சரோசியா மலாயி, இதில் நிணநீர் நாளங்களில் நாள்பட்ட வீக்கம். அடுத்து படர்தாமரை. படர்தாமரைனா என்னது? ட்ரைகோஃபைடான், இதில் தோலில் உலர்ந்த செதில்கள் கொண்ட காயங்கள். இப்போ ஆப்ஷன் சி.
நெக்ஸ்ட்டு அகச்சிவப்பு நிறமாலை மானி. அகச்சிவப்பு நிறமாலை மானி மூலக்கூறு வடிவமைப்பினை ஆராய. அடுத்து பெலாரிமானி. பெலாரிமானி சர்க்கரை நிலைது தூய்மையை அளவிட. அடுத்து ஃபேரோமானி. ஃபேரோமானிங்கிறது வளிமண்டல அழுத்தத்தை அளவிட. அடுத்து திரிபுமானி தகைவுக்கு உட்படுத்தப்பட்ட ஆகாய விமான பரப்பை சோதனையிட. இப்போ ஆப்ஷன் சி. பின்வருவற்றுள் தவறான கூற்றுகளை காண்க. தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ 2, 4, 5 ட்ரைக்ளோரோ ஃபினாக்சி அசிட்டிக் அமிலம் ஒரு களைக்கொல்லி, கரெக்டு. தாலிமின் சேர்மங்கள் புகையுண்டாக்கிகள் ஆகும், இது தப்பு. அடுத்து சோலினெஸ்ட்ரேஸ் நொதியை கரிம பாஸ்பரஸ் பூச்சிக்கொல்லிகள் தடுக்கும், கரெக்டு. கரிம குளோரின் பூச்சிக்கொல்லிகள் வயிற்று நச்சுக்களாகும், இது தவறு. அப்போ தவறான கூற்று தான் கேட்டிருக்காங்க. 2, 4 தவறானது. டர்பைண்டைன் கீழ்கண்ட மரத்திலிருந்து பெறப்படுகிறது. டர்பைண்டைன் எந்த மரத்திலிருந்து பெறப்படுகிறது? ஃபைனஸ் ராக்ஸ்பர்ஜை. மனிதனில் குருதி உறைதலுக்கு தேவைப்படும் புரோத்ரோம்பின் இவற்றில் உருவாக்கப்படுகிறது. லிவர். இரத்த உறைதலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த புரோத்ரோம்பின் உருவாக்கப்படக்கூடிய இடம் வந்து கல்லீரல். நெக்ஸ்ட்டு சைமன் நோய். சைமன் நோய் பிட்யூட்ரி சுரப்பி. அடுத்து டயபெட்டிஸ் மில்லிட்டஸ். டயபெட்டிஸ் மில்லிட்டஸ் கணையம். அடுத்து குசிங்கன்ஸ் நோய் வந்து அட்ரினல் சுரப்பி. மிக்சோஎடிமியா தைராய்டு சுரப்பி. இப்போ ஆப்ஷன் சி. எரிபொருள் இயக்கம் என்பது மாறாத டேஸ் கொண்ட கிடைமட்ட இயக்கம் மற்றும் மாறாத டேஸ் கொண்ட செங்குத்து இயக்கத்தின் கலவை. எரிபொருள் இயக்கம்ங்கிறது மாறாத திசைவேகம் கொண்ட கிடைமட்ட இயக்கம், மாறாத முடுக்கம் கொண்ட செங்குத்து இயக்கம் அவற்றோட கலவை. Option B. அணுக்கரு விசை. அணுக்கரு விசையானது சுழற்சியை சார்ந்துள்ளது, ஆனால் மின்னூட்டம் சார்ந்திராது. சுவாசித்தலில் சயனைடு எதிர்ப்பு திறன் இவற்றில் காணப்படுகிறது. சுவாசித்தலில் சயனைடு எதிர்ப்பு திறன் காணப்படுகிறது வந்து தாவரங்கள் மற்றும் நுண்ணுயிரிகள். ஆண் பாலின ஹார்மோன் டெஸ்டோஸ்டிரோனை உற்பத்தி செய்வது லெய்டிக் செல்கள். கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருந்தியுள்ளது? கிரிகார் மெண்டல் நியூரோஸ்போரோ, இது தப்பு. அடுத்து டிஎன் மார்க்கன்ஸ் ட்ரோசோஃபிலா, இது கரெக்டு. அடுத்து ஃப்ரிட்ஜஸ் தோட்டப்பயிறு தவறு. முள்ளர் எலிகள் தவறு. இப்போ ரெண்டு மட்டும்தான் சரியானது. கீழே உள்ளவைகளில் எது பாஸ்பரஸ் உள்ள பூச்சிக்கொல்லி? 4 பூச்சிக்கொல்லியில் பாஸ்பரஸ் இருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி இந்த பாரத்தியான். நெக்ஸ்ட்டு கலப்பு உரங்கள். கலப்பு உரங்கள் என்பிகே கலப்பு உரங்கள். அடுத்து சிக்கலான உரங்கள் டிஏபி. உயிர் உரங்கள் பாசி. கரிம நைட்ரஜன் உரங்கள் எண்ணெய் கேக். Option B. ஊடுருவல் மின்னணு நுண்ணோக்கியில் டேஷ் பொருட்களை பெரிதுபடுத்த பயன்படுகிறது. எலக்ட்ரான்ஸ் மின்னணு கதிர்கள்.
குளுக்கோஸின் சுவாச ஈவு மதிப்பு, குளுக்கோஸோட சுவாச ஈவு மதிப்பு 1.0. கீழ்கண்ட பொருத்தங்களின் பண்புகளின் அடிப்படையில் எது தவறான பொருத்தம்? கணையம் குளுக்கான் கரெக்டு. சிறுகுடல் ஸ்டோமஸ்டோட்டியன் கரெக்டு. அடுத்து விந்தகம் ஈஸ்ட்ரோஜன், இது தப்பு. அட்ரினல் சுரப்பி குளுக்கோ கார்டியாகாட்ஸ், இது சரி. கீழ்கண்டவற்றில் எந்த ஹார்மோன் கருப்பையின் மெது தசைகளை சுருக்க உந்துகிறது? ஆக்சிடோசின். இந்திய மக்களின் உடல்நிலையில் கணிசமான அளவு முன்னேற்றம் ஏற்பட்டுள்ள போதிலும் சில காரணங்களால் எதிர்மறை போக்கு காணப்படுகிறது. மேற்கூறியவற்றுக்கு பின்வருவனில் சரியான விடையை வந்து கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ இந்தியாவோட மக்களோட முன்னேற்றம் சரியான அளவு கணிசமான அளவு உடல்நிலை வந்து முன்னேறினாலையும் சில சிக்கல்கள் வந்து ஏற்படுகிறது. அது எதனாலன்னு கேட்குறாங்க. HIV மற்றும் எய்ட்ஸு கிராமப்புறங்களில் அதிகமாக உள்ளது, கரெக்டு. நகரப்புறங்களில் அதிகமாக உள்ளது, தப்பு. இதய நோய் மற்றும் கேன்சர் கிராமப்புறங்களில் அதிகமாக உள்ளது, இது கரெக்டு. அப்போ இதுக்கு காரணம் வந்து அந்த நோய்கள் HIV AIDS இதய நோய் வந்து அதிகமாக வந்து கிராமப்புறத்தில் இருக்கிறதா அதுக்குண்டான காரணம். அங்கே வந்து கிராமப்புறத்தில் விழிப்புணர்வு வந்து அந்த நோய்கள் சம்மந்தமாக கம்மியாக இருக்கிறதுனால அங்கே எளிதாக வந்து அந்த நோய் வந்து பரவ வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த நாலும் வந்து இது நாலும் வராது, ரெண்டும் வராது. அப்போ எது காரணம்? 1 மற்றும் 3. Next thyroid hormone, thyroid hormone myxoedema. அடுத்து இன்சுலின், இன்சுலின் நீரிழிவு நோய். அடுத்து கார்டிகோஸ்டிராய்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து குசிங்ஸ் நோய். அடுத்து வளர் ஹார்மோன் அக்ரோமெகாலி. இப்போ ஆப்ஷன் டி. ராமன் விளைவு எந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது? ஒளி சிதறல், ஒத்த ஒளி சிதறல். மலம் இலக்கியாக பயன்படுத்தக்கூடிய எப்சம் உப்பு இது. மலம் இலக்கியாக பயன்படுத்தக்கூடியது magnesium sulphate pentahydrate, MgSO4 7H2O. கீழ்கண்டவற்றில் பித்தளையின் சரியான உலோக கலவையின் விகிதம். பித்தளை வந்து எந்த ரேஞ்சில் கரெக்டாக மிஸ் பண்ணுவாங்கன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு Cu copper 60%, zinc 40%, ரெண்டு சேர்ந்து தான் சரியான பித்தளையின் அளவீடு. நெக்ஸ்ட்டு ஃபோட்டோட்ராபிசம் என்றால் என்ன? ஃபோட்டோட்ராபிசம்னா செடிகளின் ஒளி நோக்கிய இயக்கம். செடிகள் வந்து ஒளியை நோக்கி வளருதுல்ல, அதுதான் வந்து ஃபோட்டோட்ராபிசம். நெக்ஸ்ட்டு ஹம்போல்ட் நீரோட்டம் இவ்வாறாகவும் அறியப்படுகிறது. பெருநீரோட்டம். ஹம்போல்ட் நீரோட்டத்தை பெருநீரோட்டம்னு சொல்லுவாங்க. கடல் புகை சாதாரணமாக காணப்படுவது ஆர்டிக் பகுதி. நெக்ஸ்ட்டு ஒரு ஃபெம்டோ அப்படிங்கிறது எத்தனை மீட்டர்? 10⁻¹⁵. நெக்ஸ்ட்டு கோளப்புள்ளி மையத்தில் புவியீர்ப்பு புலத்தின் மதிப்பு யாது? கோளப்புள்ளியோட மையத்தில் புவியீர்ப்பு புலத்தோட மதிப்பு 0.
கேளா ஒளியை உணரும் தன்மை யாருக்கு உள்ளது? வௌவால். ஓகேவா? கேளா ஒளியை உணரும் தன்மை உள்ளது விலங்கு வௌவால். ஒடுக்க வினையில் கீழ்கண்டவற்றில் என்ன நிகழ்கிறது? எலக்ட்ரான் ஏற்பு. ஓகே, ஒடுக்க வினையில் எலக்ட்ரான் ஏற்பு. கலீனா என்பது கீழ்கண்டவற்றில் எந்த உலோகத்தோட தாது பொருள்? காரியம். உயர்வகை தாவரங்களின் ஸ்ட்ரோபோஸ்பைட்டிக் நிலை சைகோட்டின் வளர்ச்சி மாற்றத்தால் உருவாகிறது. எந்த வகை செல் பிரிவு இதில் செயல்படுத்தப்படுகிறது என்று சுட்டுக்காட்டு. அந்த செல் பிரிவுங்கிறது மெட்டாசிஸ். குன்ஸ் குழாய் எந்த நிகழ்வை நிரூபிக்கும்? நொதித்தல். உயிருள்ள அல்லது உயிரற்ற நுண்ணிய உயிரினங்கள் அல்லது வைரஸ்களை நம் உடலில் செலுத்தி நமக்கு எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவதற்கு என்ன பெயர்? அதுதான் தடுப்பூசி, வேக்சின். சூழ்நிலையினில் ஆற்றலின் முக்கிய ஆதாரம் சூழ்நிலையியல். அந்த சூழ்நிலையியல் ஆற்றலோட முக்கிய ஆதாரம் ஆட்டோ மண்டலம். அமிலமழையானது அனைத்து தாவரத்தையும் அழிக்கும் தன்மையுள்ளது எனில் அதில் அடங்கியுள்ளவை சல்ஃபியூரிக் அமிலம். அமிலமலையில் இருக்கக்கூடிய அமிலமழை பெஞ்சா தாவரத்தை மொத்தமாக அழிச்சிடும். அதில் என்ன அமிலம் இருக்குது? சல்ஃபியூரிக் அமிலம். நெக்ஸ்ட்டு, இரு ஒத்த கம்பிகள் சம அளவுள்ள எடையால் கட்டி தொங்கவிடப்படுகின்றன. அவற்றின் மீட்சியல் குணங்களின் விகிதம் 5:3 எனில் கம்பியின் நீட்சி விகிதம் 3:5. மனித இரத்த வகைகளை கண்டறிந்தவர் யார்? மனித இரத்த வகைகளை கண்டறிந்தது லேண்ட்ஸ்டீனர். அணுக்கருவின் கூட்டு மாதிரி அமைப்பில் அணுக்கரு எத்தகைய வடிவத்தை பெற்றிருக்கும்? கோள வடிவ மற்ற. அறிவியல் சிக்கலான கருத்தியலான மற்றும் பன்முகத்தன்மையை கொண்டது. கரெக்டு. அறிவியல் அறிவு என்பது பருப்பொருள் கோட்பாடு மற்றும் தொகுப்பு முறைகளை உள்ளடக்கியது. இது தவறு. ஒன்று மட்டும்தான் சரி, ஆப்ஷன் ஏ. இது வந்து அறிவியலை பற்றி ஒரு கான்செப்டான கொஸ்டின். நெக்ஸ்ட்டு அப்போஸ்போரி. அப்போஸ்போரினா ஸ்போரோபைட்டிலிருந்து நேரடியாக கெமிட்டோபைட் உருவாகுது. அடுத்து அப்போகேமி. அப்போகேமிங்கிறது கெமிட்டோபைட்டிலிருந்து நேரடியாக ஸ்போரோபைட் உருவாகுது. அடுத்து பார்த்தினோகார்பி. பார்த்தினோகார்பினா கரு உருவாமல் பழம் உருவாகுது. பார்த்தினோஜெனிசின் அப்படிங்கிறது கருவுறாத முட்டை செல்களிலிருந்து கரு உருவாகுது. அப்போ ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு அன்சைக்ளோஸ்டோமா. அன்சைக்ளோஸ்டோமா அப்படிங்கிறது கொக்கி புழு. என்டோரோஃபியஸ்னா முள்புழு. அடுத்து உச்சேரியா. உச்சேரியா அப்படிங்கிறது ஃபைலேரியல் புழு. ட்ரைகுரிஸ்னா சாட்டை புழு. Option B. உயர் அடர்த்தி கொழுப்பு புரதங்கள் புறத்திசுக்களிலிருந்து கல்லீரலுக்கு கொலஸ்ட்ராலை கொண்டு செல்கின்றன. கரெக்டு. பிளாஸ்மாவில் உள்ள லிப்டுகளின் மதிப்பீடு தமனி சுவர்களில் கொலஸ்ட்ரால் படிவதற்கு வழிவகுக்கிறது. இது பெருந்தமனி தடிப்பு தோல் அழற்சிக்கு வழிவகுக்கிறது. ரெண்டுமே சரி. ரெண்டுமே சரிதான். கூற்றும் சரி, காரணமும் சரி. ஆனால் அது சரியான விளக்கம் கிடையாது. ஓகேவா? ரெண்டுமே தனித்தனி செயல்பாடு, ரெண்டுமே சரி. ஆனால் கூற்று காரணத்தை விளக்குதான்னு கேட்டால் கிடையாது.
கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு ஜோடியிலும் வலிமை மிகு அமிலத்தை தேர்வு செய்யும். இப்போ இந்த ஒவ்வொரு ஜோடியிலிருந்து நமக்கு வலிமை மிகு அமிலம் கேட்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஜோடியிலேருந்து எது வந்து அதிகமான பவர் இருக்கோ அதை வந்து நம்ம வலிமை மிகு அமிலமாக எடுத்துட வேண்டியதான். இதில் இருக்கக்கூடிய பவர் எது? H3O, H3O first. அடுத்து வந்து NH4 NH3 அதிகமானது NH4. அடுத்து H2S HSA H2S. அடுத்து H2O OHA H2O. அப்போ H3O NH4 H2S H2O, option A. Next, S வடிவ வளர்ச்சி வளைவை காட்டும் மக்கள் தொகையில் காணப்படுவது போல் சுற்றுச்சூழல் வளங்களுடனான உயிரியல் ஆற்றலின் தொடர்பு dN by dt is equal to Rn N minus K divided by K. இதில் N என்பது மக்கள் தொகையில் உள்ள தனிநபரோட எண்ணிக்கை, T என்பது நேரம், R என்பது சம்பந்தப்பட்ட உயிரினத்தோட உயிரியல் திறன், K என்பது என்னன்னு கேட்குறாங்க. இப்போ இந்த ஈக்குவேஷனில் K என்னது? தாங்கும் திறன். பின்வரும் எந்த உரத்தில் அதிக சதவீத அளவு நைட்ரஜன் உள்ளது? கார்பமைடு. கார்பமைட்டில் தான் அதிக அளவு நைட்ரஜன் இருக்குது. ரத்தம் உறைதலுக்கு தேவையான த்ராம்போபிளாஸ்டின் உற்பத்தி செய்வது இரத்த தட்டுகள். வைரஸ் தாக்குதலுக்கு உள்ளான செல்களில் உற்பத்தி செய்யப்படும் வைரஸ் எதிர்ப்பு புரதம் இன்டர்ஃபெரான்கள். சைட்டோபிளாசத்தில் காணப்படும் சாறு நிரம்பிய பை போன்ற வெற்றிடங்களை சூழ்ந்திருக்கும் சவ்வு இவ்வாறு அறியப்படுகிறது. டோனோபிளாஸ்ட். சைட்டோகுரோம்கள் இவற்றில் காணப்படுகிறது. சைட்டோகுரோம்கள் எதில் காணப்படுது? மைட்டோகாண்ட்ரியாவோட கிறிஸ்டே. நெக்ஸ்ட்டு HClO4, HBr, HF மற்றும் H3PO4 ஆகியவற்றின் அமில வலிமையின் சரியான வரிசை. ஓகேவா? அமில வலிமை, அந்த அமிலத்தோட வலிமை அடிப்படையில் சரியான வரிசை கேட்குறாங்க. அப்போ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வலிமை மிகுந்தது, அடுத்து இது, அடுத்து H3PO4, அடுத்து HF. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் சி. ராமன் விளைவு எதை பொறுத்தது? ராமன் விளைவு ஒளி சிதறல். ரெண்டு டைம் ரிப்பீட்டட் கொஸ்டின். ராமன் விளைவு அப்படின்னா ஒளி சிதறல். நெக்ஸ்ட்டு சிந்தரி உரம். சிந்தரி உரம் அம்மோனியம் சல்பேட். சிலினைட்டட் அப்படிங்கிறது சோடியம் நைட்ரேட்டு. அடுத்து நைட்ரோலியம். நைட்ரோலியம்னா கால்சியம் சயனமைடு. நங்கல் உரம்ங்கிறது CAN. Option B. பெண்களின் ஒளிரும் கண்கள் ஆண்களைப் போல எத்தனை மடங்கு? 2 மடங்கு. மனிதனில் STH சொமட்டோட்ரோபிக் ஹார்மோன் அதிகமாக சுரப்பதால் ஏற்படும் விளைவு ஆக்ரோமெகலி.
மனிதர்களில் மாதவிடாய் சுழற்சி நிகழ்வில் 7 முதல் 8 நாட்களுக்கு நடைபெறுவதை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. பாலிகுலார் கட்டம். பின்வருவனவற்றுள் எது வெடிமருந்தாக பயன்படுகிறது? வெடிமருந்தாக பயன்படுறது வந்து நைட்ரோகிளிசரின். சூரிய ஒளி மூலம் பெறப்படும் விட்டமின் வைட்டமின் டி. பற்குழியை அடைக்க பயன்படும் ரசக்கலவை, பல்லில் இருக்கக்கூடிய குழியை அடைக்க பயன்படக்கூடிய ரசக்கலவை CuHg. Next, thyroid ஹார்மோன்கள் சுரப்பதற்கு தேவையான தனிமம் அயோடின். தைராய்டு சுரப்பதற்கு தேவையான இது வந்து அயோடின். இந்த அயோடின் கம்மியாக இருந்தால் தான் தைராய்டு இந்த கட்டி வந்து வந்துடும். ஓகே, அவ்வளோதான். ஓகேவா? இது வரைக்கும் கேட்ட சயின்ஸில் கேட்ட எல்லா கொஸ்டின்ஸும் வந்து நம்ம பார்த்துட்டோம். 7 கொஸ்டின்ஸ், 7 குரூப் 2 எக்ஸாம் வந்து இது வரைக்கும் மொத்தம் 6 எக்ஸாம் நடந்திருக்கு. ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் TNPSCலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக 7 கொஸ்டின்லேருந்து 96 கொஸ்டின்ஸ் வந்து சயின்ஸ் வந்து குரூப் 2வில் கேட்டிருக்காங்க. ஒரு இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 14-15 கொஸ்டின் ஆவரேஜாக கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ ரொம்ப ரொம்ப சயின்ஸு குரூப் 2வை பொறுத்தளவில் ஒரு முக்கியமான சப்ஜெக்ட். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.